கேட்கிறதா ஒரு சோகக் குரல்? உள்ளத்தில் அனல் மூள்கிறதா? கேட்கிறதா ஒரு சோகக் குரல்? உள்ளத்தில் அனல் மூள்கிறதா? மனதில் ரத்தம் கசிந்திடுமே, நினைத்தால் நெஞ்சம் பதறிடுமே. மனதில் ரத்தம் கசிந்திடுமே, நினைத்தால் நெஞ்சம் பதறிடுமே. கேட்கிறதா ஒரு சோகக் குரல்? உள்ளத்தில் அனல் மூள்கிறதா? பேதுருவை அழைத்த குரல் பேதமையை ஒழித்த குரல் வேதங்களை அழிக்கும் குரல் கேளு. பேதுருவை அழைத்த குரல் பேதமையை ஒழித்த குரல் வேதங்களை அழிக்கும் குரல் கேளு. சின்ன குழந்தை கெஞ்சும் குரலாய் சிந்தைகளிலே தங்கும் குரலாய். சின்ன குழந்தை கெஞ்சும் குரலாய் சிந்தைகளிலே தங்கும் குரலாய். அவர் குரலை கேட்க விரும்பு, அந்த ஒளியை நோக்கி திரும்பு. அவர் குரலை கேட்க விரும்பு, அந்த ஒளியை நோக்கி திரும்பு. கேட்கிறதா ஒரு சோக குரல்? உள்ளத்தில் அனல் மூழ்கிறதா? கெத்சமனே தோட்டத்திலே கேவி அழும் அவல குரல் கெஞ்சி உன்னை அழைப்பதனை கேளு. கெத்சமனே தோட்டத்திலே கேவி அழும் அவல குரல் கெஞ்சி உன்னை அழைப்பதனை கேளு. அந்த குரலில் அன்பை உணர்வாய், அண்ணல் மடியில் தஞ்சமடைவாய். அந்த குரலில் அன்பை உணர்வாய், அண்ணல் மடியில் தஞ்சமடைவாய். அந்த துயரம் உன்னை மீட்க வரும் அழிவில் இருந்து காக்க. அந்த துயரம் உன்னை மீட்க வரும் அழிவில் இருந்து காக்க. கேட்கிறதா ஒரு சோகக் குரல்? உள்ளத்தில் அனல் மூழ்கிறதா? தோல் கிழிக்கும் கசையடியால் துன்பப்பட்டு அழுத குரல் துடிக்கின்ற வலியின் குரல் கேளு. தோல் கிழிக்கும் கசையடியால் துன்பப்பட்டு அழுத குரல் துடிக்கிற வலியின் குரல் கேளு. தன்னுடலையே விட்டு கொடுத்தார், உன்னை பெறவே இன்னல் சுமந்தார். தன்னுடலையே பிட்க கொடுத்தார் உன்னை பெறவே என்ன சுமந்தார். அவர் குரலில் ஒலிக்கும் சோகம் இயேசு சுமந்த வலிகளாகும். அவர் குரலில் ஒலிக்கும் சோகம் இயேசு சுமந்த வலிகளாகும். கேட்கிறதா ஒரு சோக குரல்? உள்ளத்தில் அனல் மூழ்கிறதா?